இன்றைய பதிவுல பாருங்க, இன்றைய பதிவுல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசல் வினாத்தாள் இது. அதில் கேட்ட கேள்வி, கேள்வி எண் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. கேள்வி எண் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. கணக்கு போடுவாங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரத்தை ஆறு சதவீதம் தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் ரூபாய் ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்? ஆப்ஷன் ஏ ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது, ஆப்ஷன் பி ரூபாய் ஆயிரத்தி நூத்தி எண்பது, ஆப்ஷன் சி ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபது, ஆப்ஷன் டி ரூபாய் ஆயிரத்தி இருநூறு. இந்த கேள்வியிலிருந்து என்ன புரியுதுன்னா, ஒருத்தர் வர ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்குறேன். ரெண்டாயிரம் ரூபாய் என்ன வட்டினா ஆறு சதவீத வட்டிக்கு கடன் வாங்குறேன். இப்ப அவர் வாங்குறது வந்து ரெண்டு ஆண்டுக்கு வாங்குறேன். அதுல ஒரு ஆண்டு முடிவில், ஒரு ஆண்டு முடிவில் என்ன பண்றாரு, ஆயிரத்தை திருப்பி கொடுத்துறாருன்னா அசல்ல ஆயிரம் ரூபாய் அடிச்சிடறாரு. ரெண்டாயிரம் வாங்குறதா ரெண்டாயிரம் வாங்கிட்டு ரெண்டு வருஷம், முதல் ஒரு வருஷம் அப்புறம் ஒரு வருஷம், ரெண்டாயிரத்துக்கு முழுசா வட்டி இல்லை, முதல் வருஷம் ஆயிரம் ரூபாய் அடிச்சிடறாரு. அப்புறம் அதே வட்டி வீதத்துல இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா பி ஈக்குவல் டு எடுத்துக்கிறோம் அசல் பி ஈக்குவல் டு ரெண்டாயிரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கிறோம், பி ஈக்குவல் டு ரெண்டாயிரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வட்டி வீதம் எவ்வளோ?
ஆ ஆர் ஆர் சொல்லுங்க.
ஆறு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆறு சதவீதம். என் ஈக்குவல் டு எவ்வளோ? ஒரு வருஷம் தான் இல்லையா? ஒரு வருஷத்துல எடுத்துக்கணும். ஒரு வருஷம் போட்டீங்கன்னா என் ஈக்குவல் டு ஒன்று. இப்ப இந்த கணக்கு வந்து ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா S I S I equal to P N R divide by hundred. இப்போ இது வந்து எஸ்ஐன்றது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா தனி வட்டி கண்டுபிடிக்கும். ஒரு வருஷத்துக்கு தனி வட்டி கண்டுபிடிக்கும். அப்ப இந்த பி எவ்வளோ?
ரெண்டாயிரம் அசல் ரெண்டாயிரம் இன்ட்டு என் வந்து ஒன்று, இன்ட்டு ஆறு வந்து ஆறு டிவைட் பை நூறு.
ரெண்டாயிரம். ஒன்று ஆ ஹண்ட்ரட்.
ஃபார்முலா நூறு போட்டீங்களா? இப்ப இது பாருங்க, கவனிங்க. இந்த சைபர் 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 கேன்சல் ஆச்சுன்னா என்ன இருக்குது?
இருபது.
இருபது இன்ட்டு ஒன்று இருபது, இருபது இன்ட்டு ஆறு இருபது பன்னெண்டு நூத்தி இருபது ஈக்குவல் டு நூத்தி இருபது.
இருபது. நூற்றி இருபது.
வட்டி மட்டும் எவ்வளோ?
நூற்றி இருபது.
நூத்தி இருபது. அப்போ ஓராண்டு முடிவில் வட்டியும் அசல் எவ்வளோ?
ஆயிரத்தி நூற்றி இருபது.
இங்க ரெண்டாயிரம் ஆஹ் ரெண்டாயிரம் அசல் பாருங்க, ரெண்டாயிரம் அசல்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது.
நீங்க வட்டி ரெண்டு அந்த ஒரு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோன்னா நூத்தி இருபது. இப்போ நூத்தி இருபது. இப்ப போட்டீங்கன்னா எவ்வளோ?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். அதாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆறு சதவீத வட்டி வீதம், அது வட்டி மட்டும் வந்து நூத்தி இருபது ரூபாய் ஓராண்டு முடிவு. அப்ப போட்டோம்னா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது. இப்ப அவர் என்ன கணக்கு கேட்கறாங்க? ஓராண்டு முடிவில் ஆயிரத்தை திருப்பி செலுத்துகிறார்னா இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதுல ஆயிரம் ரூபாய் கடன் அடிச்சிடறேன். நான் உடனே ரெண்டாயிரம் வாங்கணுமா? ரெண்டாயிரம் கடன் வாங்குறேன், அது ஒரு வருஷம் வட்டி போட்டோம் எவ்வளோ? நூத்தி இருபது.
ம்
ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது மொத்தம். ஒரு வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன் ரெண்டாயிரத்துல. புரியுதா? அப்ப என்ன பண்ணோம்? கழிச்சிடணும்ல, அசல கழிச்சிடணும். இப்ப இங்க பாருங்க, இதுல ஆயிரத்தை கழிங்க, ஆயிரத்தை கழிச்சு எவ்வளவு வருது?
ஆயிரம் ரெண்டு மூணு மூணு ஆயிரத்தி
சைபர் ரெண்டு ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ஆயிரத்தி நூத்தி இருபது தான் இருக்குது. எது நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது? அடுத்த வருஷம் நான் கொடுக்க வேண்டியது எவ்வளோ?
ஆயிரத்தி
ஆயிரத்தி நூத்தி இருபது. இப்ப இதுக்கு எவ்வளவு வட்டி போடணும்?
இது ஆறு பர்சன்டேஜ்.
இதை நான் திருப்பி கொடுக்கணும்னா அடுத்த வருஷம் வட்டி போடணும்ல. அப்ப அதுக்கு பாத்தீங்கன்னா பி அப்ப அசல் எவ்வளோ?
நூற்றி இருபது.
பி ஈக்குவல் டு ஆயிரத்தி நூத்தி இருபது, என் ஈக்குவல் டு எவ்வளோ?
நூற்றி நூற்றி இருபது.
அதே ஒண்ணு, ஆர் ஈக்குவல் டு ஆறு சதவீதம். புரியுதா? இந்த கணக்கு இப்படிதான். ரெண்டாயிரம் தான் அசல், ரெண்டு வருஷம் போட்டா மொத்தம் போடலாம். ஆனா ஒரு வருஷம் நான் ஆயிரம் ரூபாய் அசல் அடிச்சதுனால ஒரு வருஷம் வட்டி போடணும். ரெண்டாயிரத்துக்கு ஒரு வருஷம் வட்டி போட்டு அசல் ஆயிரம் ரூபாய் அடிச்சுட்டா மொத்தம் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது. அது அசல் ஆயிரம் ரூபாய் அடிச்சிடறேன், அது கழிச்சுக்கணும். அப்ப ஆயிரத்தி நூத்தி இருபது. இப்ப ரெண்டாவது வருஷம் வட்டி போடணும். அதே பிஎன்ஆர் ஹண்ட்ரட் தான். ரெண்டாவது வருஷத்துக்கு S I equal to P N R divide by hundred. இது போடுங்க, ஆயிரத்தி நூத்தி இருபது அசல் இன்ட்டு வருஷம் வந்து ஒண்ணு இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட்.
நூற்றி இருபது இன்ட்டு ஒன்று ஆறு
சுருக்கம்னா ஆன்சர் கட்டணும். பாருங்க, ரெண்டு முதல்ல சைபர் அடிச்சுங்க.
ஒரு ஜீரோக்கு
இந்த சைபருக்கு இது சைபர்.
சரி.
ஓகேங்களா? இங்க நூத்தி பன்னெண்டு இருக்குது, இங்க என்ன இருக்குது? பத்து இருக்குது.
பத்து.
ஒன்னா இங்க அடிச்சிடலாம். மூணு ரெண்டு ஆறு, இங்க ஐ ரெண்டு பத்து. இது மதிப்பு வருமா? நூத்தி பன்னெண்டால அஞ்சு அடிக்க முடியாது. இங்க இது மூணு இருக்குது. அப்ப நூத்தி பன்னெண்டு மூணாவது போயிருங்க. நூத்தி பன்னெண்டு இன்ட்டு மூணு, நூத்தி பன்னெண்டு இன்ட்டு மூணு சொல்லிங்கன்னா இரு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, முன்னூத்தி முப்பத்தாறு.
ஆறு.
மேல போயிட்டா முன்னூத்தி முப்பத்தாறு, கீழே வகுத்தல் அஞ்சு.
அஞ்சு. அஞ்சு.
முன்னூத்தி முப்பத்தாறு அஞ்சா வகுக்கணும். வகுக்க பார்ப்போம். முன்னூத்தி முப்பத்தி ஆறு அஞ்சா வகுக்கணும்னா எவ்வளவு வருது?
ஐ முப்பது.
ஆறஞ்சு முப்பது, ஆறஞ்சு முப்பது, மீதி எவ்வளோ?
மூணு.
மூணு. இறக்கணும்னா முப்பத்தி ஆறு, ஆறஞ்சு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு.
ஆறு. ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு.
ரைட்டா? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. இதுல ஆறு அஞ்சு போயிட்டா ஒண்ணு. சாதாரண ஒரு தான், ஒன்றா தான். ஆறு அஞ்சு ஒண்ணு சைபர். இப்ப அடங்காது. அதனால புள்ளி வச்சு ஒரு சைபர் போட்டா எவ்வளவு வருது? ரெண்டு அஞ்சு பத்து. அப்ப அறுபத்தி ஏழு புள்ளி இருபது.
ஏழு
எவ்வளவு வட்டி இருக்கு?
அறுபத்தி ஏழு.
ரெண்டாம் ஆண்டு முடிவுல இந்த ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய்க்கு வட்டி எவ்வளவு அப்படின்னா அறுபத்தி ஏழு புள்ளி இருபது. ஓகேங்களா? இப்ப நம்மளுக்கு ரெண்டாம் ஆண்டு முடிவுல தான் கடன் அடைக்கணும். அப்ப அசல் எவ்வளவு? ஆயிரத்தி நூத்தி இருபது.
அசல் ஆயிரத்தி நூற்றி இருபது.
கூட்டுங்க. அசல் வந்து ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபது, வட்டி எவ்வளவு?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு இருபது.
ஏழு
அறுபத்தி ஏழு இருபது போனீங்கன்னா இந்த இருபது, இந்த ஏழு, ஆறு ரெண்டும் எட்டு, ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி இருபது தான் நான் ரெண்டாம் ஆண்டு அடிச்சோம்னா அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்னா, முதலாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் அடிச்சிட்டேன்.
நூற்றி எண்பத்தி ஏழு ஜீரோ.
அவன் ரெண்டாம் ஆண்டு அசல் வந்து ஆயிரத்தி நூத்தி இருபது, அது வட்டி போட்டோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி இருபது இல்லையா? ரெண்டையும் போட்டோம்னா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி இருபது. இங்க நியரஸ்ட் தான் இருக்குது ஆயிரத்தி நூத்தி எண்பது.
ஆயிரத்தி நூற்றி ஏழு.
இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் இதுக்கு வந்து ஆன்சர். அந்த வட்டியை சேர்க்கணும். முதல் ஆண்டு கணக்கு வட்டி சேர்க்கணும்னா இதுதான் ஆன்சர். இதை பாருங்க, இது வந்து ஒரு ஈஸியான கணக்கு தான். இது தனி வட்டி கணக்கு. இது இதுல என்ன பண்றோம், ரெண்டாயிரத்துக்கு முதல் வருஷம் வட்டி போட்டோம், ஒரு ஆண்டு வட்டி போட்டோம். அது ஆயிரத்தி எவ்வளோ வந்தது? ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா வந்தது. திரும்ப ஆயிரம் அடிச்சிட்டோம்னா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதுல ஆயிரம் போச்சுன்னா ஆயிரத்தி நூத்தி இருபது. அதுக்கு ஆறு வட்டி போட்டோம்னா வட்டி மட்டும் தான் ஆகுது அறுபத்தி ஏழு புள்ளி இருபது. திரும்ப ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபதுல போட்டோம்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. இது பார்த்தீங்கன்னா நியரஸ்டாக ரொம்ப லாங். ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். இந்த கணக்கு பாருங்க. அடுத்தடுத்து பதிவுல இது போல வந்து தொடர்ந்து கணக்குல போடுவோம். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.